மீனம். மீனராசிக்காரர்களுக்கு இப்போது 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு குரு பகவான் போடுறார். உங்க ராசிநாதன் தான் அவர். 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடம் ரெண்டுமே நல்லா இல்லாத இடம்னு சொன்னாலும் 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் யோகமான இடம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய 10ஆம் வீட்டையே அவர் பார்க்க போகிறார். ராசிநாதன் கேந்திரத்தில் அமரப் போகிறார். ஆக இந்த அமைப்புல மீனராசிக்கு 10க்கு அதிபதியான குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது என்பது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழில் போன்ற அனைத்து அமைப்புகளுக்கும் நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு. ஆனா ஒரு உண்மையை சொல்லித்தான் ஆகணும். என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு இப்ப ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கு. ஜென்மச்சனிக்கு அடங்கிதான் மற்ற கிரகங்கள். ஏன்னா ராசி தான் முக்கியம். ராசியில போய் ஒரு இருள் கிரகம் உட்காந்துருக்குன்னு வைங்க, உங்களை மனதை போட்டு அழுத்தக்கூடிய, பிசையக்கூடிய, தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஜென்மச்சனி. இது 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் 50 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஜென்மச்சனியாகவும் செய்யும். 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஜென்மச்சனி பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்களை செய்யாது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே அவர் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 28 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்து வந்துட்டார். அந்த அமைப்புகளில் வந்து பெரிய சோதனைகள் இருக்காது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். வேலையை விட வேண்டாம், வேலையில ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் வேலை செய்ய முடியும். வியாபாரம் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும், தொழில் பாட்டுக்கு நல்லா நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் லாபம் தான் வராது, கஷ்டப்படுறதுக்கு நல்ல பேர் கிடைக்காது. என்ன இருந்தாலும் பண வரவுகள் வரும். உண்மையிலேயே பண வரவை வச்சு ஒரு தொழில் அமைப்புகளை சமாளிச்சுக்கலாம் இல்லையா? ஒரு வீட்டில் பிரச்சனை இருக்கு, ஒரு 4 காசு சம்பாதிக்கிறோம்னா அதை வச்சு கொஞ்சம் அப்படியே இது பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழல்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் தாங்க இப்போ இருக்குது. அதே நேரத்தில் இந்த 4ஆம் இடத்துல வந்து பெரிய நன்மைகள் எல்லாம் அவர் கொடுத்துட மாட்டார். ஏன்னா அவர் அந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 8ஆம் இடம் என்பதும் 12ஆம் இடம் என்பதும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. சில நேரங்களில் பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அமைப்பு சனியின் ஆதிக்கத்தால் வந்துடும். ஆக யூக வணிகம், இது என்னது, இந்த பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் டிராவல் இருக்கும். பேசாத வெளிநாட்டுக்கு வாய்ப்பு வந்தால், வெளிமாநிலத்துக்கு வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக போயிடலாம். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள் சர்வ நிச்சயமாக கை கொடுக்கும். தூர இடங்களுக்கு போகிறவங்களுக்கு பாஸ்போர்ட், விசா போன்றவைகள்லாம் கிடைக்கும். தூர இடத்துக்கு படிக்க போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். உயர்கல்வி நல்ல விதமாக அமையும். அனைத்திலும் ஒரு சிறப்பு அமைப்புகள், அலைஞ்சாலும் காசு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், தொழில் போன்றவைகள் ஸ்திரமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆனால் ஜென்மச்சனியின் காரணமாக மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். பெரிய அளவில் அகலக்கால் வச்சிடாதீங்க. காசு பண விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணுமே தவிர வேற எந்த சோதனைகளையும் இந்த குருப்பெயர்ச்சி தராது. சனிக்கு உட்பட்டு தான் குருப்பெயர்ச்சி நடக்கும் என்பதுதான் உண்மை. ஆகவே மீனத்திற்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத இயல்பான குருப்பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது இந்த குருப்பெயர்ச்சி.